வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அதாவது நம்ம சேனல் ARIOM, அதில் எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். இது ஒரு வரி ரெண்டு வரி வந்து ஃபர்ஸ்ட் எல்லா வீடியோலையும் சொல்லித்தான் ஆகணும். அது ஒரு ஒரு மெக்கானிக்கலாக வந்துடும். ஏன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இதெல்லாம் வந்து வந்துடும். அது மாதிரி தள்ளி விட்டு பார்க்காதீங்க அப்படின்லாம் வந்துடும். அது சொல்லியாச்சு. இந்த தலை பார்த்தீங்கன்னா, பிள்ளைக்கு எப்பெல்லாம் தலை குளிப்பாட்டலாம் சார்? தலை குளிக்கிறது வாரத்துக்கு எத்தனை நாள் தலை குளிப்பாட்டலாம், எந்த டயத்துல குளிப்பாட்டலாம், இது வந்து இந்த தலைப்பு தான் இது. அதாவது முதல்ல வந்து தலை குளிப்பாட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மூணு மூன்றரை மாசம் வரைக்கும் ஒரு கணக்கு அப்படி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மூணு மூன்றரை மாசம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் குளிப்பாட்டணும். அதுவும் வந்து அந்த வாரத்துல வந்து ஒற்றைப்படை மூணாவது நாள், அஞ்சாவது நாள், ஏழாவது நாள் அப்படித்தான் வந்து தலைக்கு ஊற்றணும்பாங்க. இது வந்து பழமையான நம்பிக்கையில அது நீங்க இன்னமும் ஃபாலோ பண்ண சொல்றீங்களா அப்படின்னு கூட சில பேர் கேட்கலாம். இது வந்து ஒரு பழமையான நம்பிக்கை, மூடத்தனமான நம்பிக்கையா உங்களுக்கு தெரியலையா, இதை நீங்களும் சொல்லலாமா அப்படின்னு கேட்கலாம். அதாவது ஒண்ணு மட்டும் செய்யுங்க, இன்றைய சமூக சீரழிவுக்கு இன்றைய வந்து இப்படியெல்லாம் கெட்டு போச்சு, இளைஞர்களுடைய ஒழுக்கம் தவறிடுச்சு, ரொம்ப சமூக சீரழிவா இருக்கு, தனி மனித ஒழுக்கம் வந்து மாறுபட்டுருச்சு அப்படிலாம் நம்ம வருத்தப்படுறதுக்கு காரணமே என்ன தெரியுமா? முன்னாடி வந்து சொன்ன எதையுமே நம்ம வந்து அதை ஆராய்ச்சி செஞ்சு அது முட்டாத்தனம் இது மடத்தனம் அப்படின்னு சொல்றதுதான். அதனால வந்து ஒற்றைப்படையில தான் மூன்றரை மாசம் நாலு மாசம் வரைக்கும் மூணு அஞ்சு ஏழு வாரத்துல அப்படி நாள் வச்சு தான் வந்து நீங்க பிள்ளைக்கு தலைக்கு தண்ணி ஊற்றணும். அதை வந்து அப்படி நம்பி பண்ணுங்க, அதான் நல்லது. அதை மேற்கொண்டெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. சரி, மற்றபடினா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மூன்றரை மாசம் கடந்துருச்சா எப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலைக்கு தண்ணி ஊற்றலாம். மூன்றரை மாசம் கடந்துருச்சுன்னா அஞ்சு மாசம் வரைக்கும். இப்ப அஞ்சு மாசம் தாண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களே, அஞ்சு மாசம் தாண்டிடுச்சு, முடியும் வந்து ரொம்ப குறைஞ்ச அளவுல இருக்கு, பிள்ளைக்கு மொட்டை போட்டு விட்டு வளர்ந்து ரொம்ப உத்தரவுண்டு தான் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து தினந்தோறுமே தண்ணீர் ஊத்தலாம். குழந்தைக்கு வந்து தினந்தோறுமே தலைக்கு தண்ணீர் ஊத்தலாம். சரி, தலைக்கு தண்ணீர் ஊத்துனதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா தலையை நல்லா தோட்டிட்டு, ஈரம் இல்லாம நல்லா தோட்டிட்டு தோட்டிட்டு காஞ்சி வச்சிடணும். ஃபேனை போட்டு விட்டோ இல்லை எப்படியோ காற்றுலையோ காய வைங்க. காஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக எண்ணெய் தடவிருங்க, தேங்காய் எண்ணெய் தலையில தடவிருங்க. இது வந்து கண்டிப்பாகன்னு சொல்றேன், ரெண்டு கண்டிப்பாக. ஒன்னு, முடி நல்லா காய வச்சிருங்க. ரெண்டாவது கண்டிப்பாக வந்து தேங்காய் எண்ணெய் தடவியே ஆகணும், தடவுங்க. இதுதான் அந்த பிள்ளைக்கு வந்து தலை குளிப்பாற்ற முறை. சரி, எந்த நேரத்துல குளிக்க வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வெயில் நேரம் வாங்க, காலையில ஒரு ஒன்பது மணிக்கு மேல ஒரு ஒரு மணிக்கு இல்ல, அவ்வளவுதான். அதாவது ஒரு நாள் டு ஒரு நாள் குளிப்பாட்டினாலும் சரி, தினந்தோறும் தலைக்கு ஊத்தினாலும் சரி, இல்ல வந்து பிள்ளைக்கு சளி பிடிக்கல நல்ல உடல் வாங்கினா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கூட தலைக்கு ஊற்றலாம். அப்படி முடியாதவங்க ஒரு நாளைக்கு ஒரு தரம் டெய்லி தலைக்கு ஊத்துறீங்களா, ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து டெய்லி தலைக்கு ஒரு தரம் ஊத்துறீங்களா, ஊத்துனால் கூட இரண்டு முறை மேலே கழுவி விடுங்க, மேலே கழுவி விடுங்க, இல்லை டவல் பாத்து எடுத்து விடுங்க. அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. சரி, தலை குளிப்ப சொல்லியாச்சு, எப்படி குளிப்பாட்டுறது, என்ன தேய்க்கிறது எல்லாம் சொல்லியாச்சு. இப்ப அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா, இப்ப தடுப்பூசி போட்டிருக்கு, தடுப்பூசி போட்டதுக்கு அப்புறமும் தலை குளிக்கலாமா? காய்ச்சல் இருக்கு என் பிள்ளைக்கு, காய்ச்சல் இருக்கப்பவும் தலை குளிப்பாட்டலாமான்னா என்னுடைய கருத்து வந்து காய்ச்சல் இருக்கப்ப காய்ச்சல் இருக்கு சளி இருக்குன்னு குளிப்பாட்டாமலே இருக்காதீங்க. காய்ச்சல் இருந்தாலும் சரி சளி இருந்தாலும் சரி தினந்தோறும் பிள்ளைக்கு மேலுக்கு ஊத்திருங்க, மேல் குளிப்பாட்டிருங்க. மேலுக்கு குளிப்பாட்டிட்டு அந்த டாக்டர் சொன்ன டிராப்ஸு பிளஸ் நம்ம கஷாயம் இதை கொடுங்க. குளிப்பாட்டாம கண்டிப்பா இருக்காதீங்க. அது காய்ச்சலா இருந்தாலும் சரி, வயிற்றாலையா இருந்தாலும் சரி, தடுப்பூசி போட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி குழந்தைக்கு மேல் குளிப்பாட்டுங்க. காய்ச்சல் நல்லா விட்டுருச்சு, பிரச்சனை இல்லை, வகுத்தா நின்றுச்சு, தடுப்பூசி போட்டு ரெண்டு மூணு நாள் ஆயிருச்சு அப்படின்னா தலைக்கு ஊத்துங்க வழக்கம் போல. அதான் தலைக்கு ஊத்துற முறை வந்து இதுதான். அதுல இன்னொரு குறிப்பு, மிக முக்கியமான குறிப்புன்னு பாத்தீங்கன்னா, பால் ஊட்டுற தாய்மார்கள் வந்து பிள்ளைக்கு தலை குளிப்பாட்டுறீங்க பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் நீங்களும் தலை குளிக்கணும். பிள்ளைக்கு ஒரு நாள் தலையை குளிப்பாட்டிட்டு நீங்க ஒரு நாள் தலை குளிக்காதீங்க. அது வந்து ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால வந்து பிள்ளைக்கு என்னைக்கு தலைக்கு ஊத்துறீங்களோ அன்னைக்கு வந்து நீங்களும் தலைக்கு ஊத்திக்கங்க, சரியா? அதாவது என்ன, நீங்க குளிக்கிறப்பெல்லாம் பிள்ளைக்கு குளிக்கணும்னு இல்லை, பிள்ளைக்கு ஊத்துற அன்னைக்கு நீங்க ஊத்தலாம். பிள்ளைக்கு குளிப்பாட்டாத அன்னைக்கு நானும் குளிக்கிறேன் சார்னா குளிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்குங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு பால் கொடுக்கறது, தலையை காய வச்சுட்டு பால் கொடுக்கறது, இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஆனால் பொதுவான நடைமுறை பிள்ளைக்கு என்னைக்கு தலை குளிப்பாட்டுறீங்களோ அன்னைக்கு தாயும் குளிச்சிடுறது தான் நல்லது. தகவலை கேட்டதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். வணக்கம்.